தினமலர் நாளிதழுக்கு எதிராக பொள்ளாச்சியில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட மிக்ஜாம் புயல் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும் சேதம் ஏற்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பாரத பிரதமரை நேரில் சந்தித்து பேரிடர் மேலாண்மை மீட்பு நிதி விரைவாக வழங்க வேண்டும் என தமிழக அரசு சார்பில் கோரிக்கை விடுத்தார். இந்நிலையில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று மாநிலத்திற்கு வழங்கக்கூடிய 900 கோடி நிதி வழங்கியுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை என அறிவிக்க முடியாது என தெரிவித்தார். இந்நிலையில் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் முன்பு கையேந்தும் கார்ட்டூன் புகைப்படம் பிரபல தினசரி நாளிதழான தினமலரில் வெளியிடப்பட்டது. இதனை கண்டித்து பொள்ளாச்சி நகர திமுக சார்பில் நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் ஏராளமான திமுகவினர் உடுமலை சாலை தேர் நிலையம் அருகே நாளிதழ் மற்றும் உரிமையாளர்களை கண்டிக்கும் விதமாக கண்டன ஆர்ப்பாட்டம் செய்து கோஷங்களை எழுப்பினர். மேலும் நாளிதழை எரித்து தங்கள் எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தெரிவிக்கையில்,
திராவிட இயக்கத்தையும் தமிழர்களையும் தொடர்ந்து கொச்சைப்படுத்தி வரும் தினமலர் நாளிதழ் நேற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும், மாநிலத்திற்கு இவ்வளவு நிதி தேவைப்படுகிறது என்று கேட்டதை மத்திய அமைச்சர், கொல்லைப்புறத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு போன மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியுள்ளார். அதனை திரித்து தினமலர் பத்திரிகை இன்று கையேந்துவது போல, மாநில அமைச்சர் மத்திய அமைச்சரின் கையேந்துவது போல ஒரு அருவருக்கத்தக்க கார்ட்டூனை வெளியிட்டுள்ளது. தொடர்ந்து தினமலர் தமிழர்களுக்கு விரோத போக்குகளை செய்து வருகிறது. இதனை கண்டிக்கும் விதமாக இன்று பொள்ளாச்சி நகர திமுக சார்பிலே இந்த தினமலர் பத்திரிகையை எரித்தும் அதன் உரிமையாளர்களை செருப்பில் அடிக்கும் போராட்டத்தையும் இன்று முன்னெடுத்துள்ளோம். மேலும் தினமலர் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் இன்னும் எங்களது போராட்டம் தீவிரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.